சின்ன வயசில் நம்ம அதிகமாக சாப்பிட்ட ஸ்வீட்டில் ஒன்று பார்த்தீங்கன்னா ரவா லட்டு. இன்றைக்கி இந்த ரவா லட்டை ஹெல்த்தியாக வெல்லம் வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
ஒரு பேனில் கால் கப் நெய் சேர்த்துக்கோங்க. முந்திரியும் பாதாமும் சேர்த்து நல்லா வறுத்ததுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இதே நெய்யில் ரெண்டு கப் ரவை சேர்த்து மீடியம் ஃப்ளேமுக்கும் லோ ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க.
ரவா லட்டில் பார்த்தீங்கன்னா ரவா வறுக்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. குறைஞ்சது பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்துக்காட்டி இதை வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வாசனை வந்து லைட்டாக கலர் மாறும்போது தனியாக எடுத்து வச்சிருங்க. இப்போ இதே பேனில் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்து ஒரு கப் துருவன தேங்காவை லைட்டாக வதங்கையுமே தனியாக எடுத்து வச்சிருங்க.
ஒன்றரை கப் துருவன வெல்லம் எடுத்துருக்கிறேன். இதில் கால் கப் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு வெல்லத்தை நல்லா கரையை வச்சு எடுத்ததுக்கப்புறமா வடிகட்டி எடுத்துக்கோங்க.
வெள்ளைப்பாகு பார்த்தீங்கன்னா பிசு பிசுப்பு பதம் வர ஆரம்பிக்கணும். வெல்லம் லைட்டாக கொதி வரையுமே சிம்மில் வச்சிருங்க. கொஞ்ச நேரத்துலேயே வந்துடும். லைட்டாக கையில் எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருந்தால் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு வறுத்து வச்சுக்க ரவை தேங்காய் கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. கேஸ் ஆஃப் பண்ணிருங்க. இது எல்லாமே நல்லா கலந்ததுக்கப்புறமா காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக எனக்கு பால் தேவை இருந்தது. ரவை இந்த அளவுக்கு நல்லா ஊறினதுக்கு அப்புறமா இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே மூடி வச்சிருங்க. அரை மணி நேரம் கழித்து நீங்கள் உருண்டை பிடிக்கும் போது ரவையெல்லாம் ஊறி நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி பாதாமே சேர்த்து விருப்பமான சைஸில் உருண்டை பிடிச்சிங்கன்னா ஹெல்தியான வெல்லம் சேர்த்த ரவா லட்டு தயாராகிடுச்சு. இது செஞ்ச அன்னைக்கு விட அடுத்த நாள் சாப்பிடும்போது இன்னும் டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.